Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லோரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. இன்றைக்கி என்ன வீடியோ வாங்க பார்ப்போம். இதை விரும்பாதவங்க பெண்களாக இருக்க முடியாது அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன்னா சில பேர் அதுக்கு மதிப்பு கொடுக்காம இருக்கலாம், ஆனால் பல பேர் அதுக்கு மதிப்பு கொடுத்துக்கிட்டு தான் இருப்பாங்க, கொடுத்துக்கிட்டு தான் இருக்கணும். அதுதான் நியாயமானதும் கூட. அந்த மாதிரி ஒரு திருவிளக்கு பூஜையும் சுமங்கலி பூஜையும் சேர்ந்து செய்கிற ஒரு நன்னாள் வாங்க பார்ப்போம்.
ஓம் கம் கணபதையே போற்றி. ஓம் கும் குருவே சரணம். ஓம் ஆற்றல் மிகு அன்பினால் அழைக்கின்றோம் அருள் திரு சிவஞான சுந்தரி அம்பிகையே. அண்ட சராசரத்துள் இருந்து திருக்குடத்தினில் விளக்கு திருமேனியுள் எழுந்து அருளுக. எடுப்புரி வென்றருள்க. வணக்கக்குறி தந்து எங்களை வாழ்த்துக. அம்பிகையே திருவடி நீர் திருமுடி நீர் இருக்க திருவாய் நீர் இருக்க திருமஞ்சனம் ஆடி அருளுக. உமையவளே புத்தாடை அணிகலன் சந்தனம் குங்குமம் மஞ்சள் மலர் மாலை அக்கதை ஏற்று அருளுக. தருகிறேன். கொஞ்சம் குங்குமம் வச்சு நெத்தியில் வச்சுக்கோங்க. இப்ப கொஞ்சம் உதிரி உலகில் உள்ள அத்தனை உயிர்களும் எல்லாவித வளங்களையும் நலங்களையும் பெற்று இன்புற்று வாழ்ந்திட வேண்டி அருள் தரு ஆனந்த நடராஜ பெருமான் திரு ஆலயம் தன்னில் திருவிளக்கு வழிபாட்டினை இயற்றுகின்றோம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே ஆதிபராசக்தியே எங்களுக்கு முழுமையாக அருளுங்கள். ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய.
வாரகோடும் வேட முகமும் விளங்கு சிந்தூரமும் அஞ்சு கரமும் அங்குச பாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனி நான்ற வாயும் நாலிரு புயமும் மூன்று கண்ணும் மும்மல சுவடும் இரண்டு சிகமே கொண்டை வாசடைமே பணிதரும் திங்களும் பாம்பும் மயிலும் படைத்த புனிதரும் நீயும் புந்திய நாளும் பொருந்தகவே பொருந்திய மொப்புரை செப்புரை செய்யும் புடலுடையார் வருந்திய வஞ்சி மருந்த மனோன்மணி வாசடையோன் அருந்திய நஞ்சமுதாகிய அம்பிகை அம்புயமே திருந்திய சுந்தரி அந்தரி பாதமே சென்னியதே சென்னியதுன் பொன் திருவடி தாமரை சிந்தையுளே மன்னியதுன் திருமந்திர சிந்துர வண்ணமே முன்னிய நின்னடியாருடன் கூடி முறை முறையே பண்ணியதென்றும் உன் பரமானதியே தனியொரு மத்திய சுடருமினாவி தளவிலதோ பதியொரு வண்ணம் கருது கண்டாய் ஆலயனும் மதியுரு தேனி மயிலனுமாலும் வணங்கி என்றும் துதியுரு சேவடியாய் சிந்துரான சுந்தரியே.
ஞான சுந்தரி அம்பிகையே,
சிவஞான சுந்தரி அம்பிகையே, எங்களை திருவிளக்கினில் எழுந்தருளச் செய்து மேற்கொண்டு அடியேன் செய்கின்ற வழிபாடுகளை ஏற்று நாங்கள் நீண்ட ஆயுளோடும் தீர்க்க சுமங்கலியாக சௌபாக்கியவதியாகவும் பதினாறு பெற்று பெருவாழ் வாழ அருளுங்கள்.
எங்களை திருவிளக்கினில் எழுந்தருளச் செய்து மேற்கொண்டு அடியேன் செய்கின்ற வழிபாடுகளை ஏற்று நாங்கள் நீண்ட ஆயுளோடும் தீர்க்க சுமங்கலியாகவும் சௌபாகியவதியாகவும் பதினாறும் பெற்று பெருவாழ் வாழ அருளுங்கள். ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி, பராசக்தி.
அடுத்தது ஓம் காராரும் மேனி கருங்குயிலே போற்றி.
ஓம் காராரும் மேனி கருங்குயிலே போற்றி.
ஓம் வேத முதலாகி நின்ற மெய்ப்பொருளே போற்றி.
ஓம் வேத முதலாகி நின்ற மெய்ப்பொருளே போற்றி.
ஓம் ஆதி பராபரையே அம்பிகையே போற்றி.
ஓம் ஆதி பராபரையே அம்பிகையே போற்றி.
ஓம் அண்டரெல்லாம் போற்றும் அரும்பொருளே போற்றி.
ஓம் அண்டரெல்லாம் போற்றும் அரும்பொருளே போற்றி.
ஓம் எந்திசைக்கும் தாயான ஈஸ்வரியே போற்றி.
ஓம் எத்திசைக்கும் தாயான ஈஸ்வரியே போற்றி.
ஓம் மாயோன் தனக்கிளைய வல்லியே போற்றி.
ஓம் மாயோன் கணக்கில்ல வள்ளியே போற்றி.
ஓம் தாயே பராபரையே சங்கரியே போற்றி.
ஓம் தாயே பராபரையே சங்கரியே போற்றி.
ஓம் மண்ணும் கைலாச மாமையிலே போற்றி.
ஓம் மண்ணும் கைலாச மாமலையே போற்றி.
ஓம் பொன்னங்கிரியுடைய பூங்கொடியே போற்றி.
ஓம் பொன்னங்கிரியுடைய பூங்கொடியே போற்றி.
ஓம் அட்டகுல வெற்பாய் அமர்ந்தவளே போற்றி.
ஓம் அட்டகுல வெற்பாய் அமர்ந்தவளே போற்றி.
ஓம் எட்டெட்டு தானாய் இருந்தவளே போற்றி.
ஓம் எட்டெட்டு தானாய் இருந்தவளே போற்றி.
ஓம் அவ்வெழுத்தாய் நின்ற அரும்பொருளே போற்றி.
ஓம் அவ்வழுத்தாய் நின்ற அரும்பொருளே போற்றி.
ஓம் இவ்வெழுத்தாய் நின்றதொரு உண்மையே போற்றி.
ஓம் வெவ்வெழுத்தாய் நின்றதொரு உண்மையே போற்றி.
ஓம் தானாகி நின்றதொரு தற்பரையே போற்றி.
ஓம் தானாகி நின்றதொரு தற்பரையே போற்றி.
ஓம் ஊனாகி நின்றதோர் உத்தமியே போற்றி.
ஓம் ஊனாகி நின்றதோர் உத்தமியே போற்றி.
ஓம் படியளக்க வந்த பார்வதியே போற்றி.
ஓம் படியளக்க வந்த பார்வதியே போற்றி.
ஓம் அடியவரை ஈடேற்றும் அன்னாய் போற்றி.
ஓம் அடியவரை ஈடேற்றும் அண்ணாய் போற்றி.
ஓம் ஓங்காரத்து உட்பொருளே உற்றவளே போற்றி.
ஓம் ஓங்காரத்து உட்பொருளே உற்றவளே போற்றி.
ஓம் ரீங்காரம் தன்னில் இருப்பவளே போற்றி.
ஓம் ரீங்காரம் தன்னில் இருப்பவளே போற்றி.
ஓம்
முக்கோணத்துள் இருக்கும் மூர்த்தியே போற்றி.
ஓம் முக்கோணத்தில் இருக்கும் மூர்த்தியே போற்றி.
ஓம் சட்கோணத்துள் இருக்கும் சக்தியே போற்றி.
ஓம் சட்கோணத்தில் இருக்கும் சக்தியே போற்றி.
சிவயோக உத்தமியே போற்றி.
ஓம் உண்ணும் சிவலோக உத்தமியே போற்றி.
ஓம் பண்ணுவரை வேத பழம்பொருளே போற்றி.
ஓம் பண்ணுமறை வேத பரம்பொருளே போற்றி.
ஓம் மெய்ஞான வித்தே விளக்கொலியே போற்றி.
ஓம் விஞ்ஞான வித்தே விளக்கொளியே போற்றி.
ஓம் அஞ்ஞானமே அகற்றும் அம்மையே போற்றி.
ஓம் அஞ்ஞானமே அகற்றும் அம்மையே போற்றி.
ஓம் பூண்ட சிவனாரிடத்து பூங்கொடியே போற்றி.
ஓம் பூண்ட சிவனாரிடத்து பூங்கொடியே போற்றி.
ஓம் தாண்டவமாட பௌரி தாரமுக்தி போற்றி.
ஓம் தாண்டவமாட பௌரி தாரமுக்தி போற்றி.
இப்போ எல்லாரும் ஒரே மாதிரி நம சிவாயா நம சிவாயா அப்படின்னு நூற்றி எட்டு தடவை சொல்லணும். நெய்வேத்திய பிரசாதங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க.
நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.
இப்போ பூஜையை பார்ப்போம் வாங்க.
ஓம் சக்தி ஆனந்த ஓம் சக்தி ஆனந்த சாந்த சோபனி. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி உமாதேவி பராசக்தி அகிலாண்டேஸ்வரி உலகாளும் நாயகி போற்றி. பார்வதி பரமேஸ்வரி போற்றி. ஓம் நம சிவாய. ஓம் சக்தி போற்றி. ஆனந்த சாந்த ஸ்வரூபிணி போற்றி. அகிலாண்டேஸ்வரி உலகாளும் நாயகி போற்றி. ஓம் பூ புவச தட்சபதுரிய வரேண்யம் பர்கோ தேவ சதிமகி தியோ யன பிரஜோதய பிரஜோதய பிரஜோதய.
இந்த மஞ்சள் குங்குமம் செட்டு அங்க பார்த்தீங்களா? துணியை போட்டு அங்க உட்கார வச்சிருக்காங்க அம்மாவை.
இந்த வர சாமி. நல்லபடியாக சுமங்கலி பூஜை முடிச்சுட்டு பிரசாதம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தோம். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.